Hello friends, welcome to Collarmic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collarmic channel. சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலில் பாருங்க.
அதாவது இன்னைக்கு சினிமாவும் அரசியலும் பிரிக்க முடியாத ஆயிப்போச்சு. ஆனால் இந்த சினிமா உலகத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை நட்சத்திரங்கள் புதுசாக வராங்க, புதுசாக போகிறாங்க. இதில் வந்து யூனிக்காக பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் தலைமுறையில் சிவாஜி எம்ஜிஆர் இருந்தாங்க, ரஜினி கமல் இருந்தாங்க, அப்புறம் அஜித் விஜய் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன் அந்த ரேஞ்சு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அஜித்குமார் சார் மட்டும் யூனிக்கா தெரியாது. ரஜினி சார், அஜித் கமல் சார் விட்டுருங்க, அவங்க வேற.
இல்லை, இப்போ நல்லா உத்து பாருங்க, ரஜினி கமல் ஒன்னா இருக்காங்க.
ஆமா,
அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் ரெண்டு பிரிஞ்சு போயிடுச்சு பாரு.
வெவ்வேறு துருவங்களா இருக்காங்க.
அது சம ரெண்டு பேரும் ஒருத்தன் அரசியல் போயிட்டான், இன்னொருத்தர் கார் ஓட்ட போய் கார் ஓட்ட போயிட்டாரு.
அவங்க நட்பை பாராட்டுற அளவுக்கு ஒருத்தவங்க ரெண்டு இலக்கணமா இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமா
இவங்க ரெண்டு பேரும் என்ன இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு தெளிவா தெரியாத அளவுக்கு தான் இருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்காங்க.
ஆமா,
ஆனா இதுல அஜித்குமார் சார் யூனிக்கா இருக்காரு. இவர் என்ன பண்றாரு தெரியலங்க, அதெல்லாம் அவரை பத்தி பேசினாலே பெருசா போயிட்டு தனியாக வீடியோ போயிடும்.
அது தற்கொலையை பத்தி பேச வேணாம்.
இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அஜித்குமார் சாருக்கு வந்து இத்தாலியில வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஜென்டில்மேன் டிரைவர் அவார்டு சொல்லிட்டு இத்தாலியோட ஒரு ரேஸுக்கான ஒரு சிறந்த அவார்டை இன்னைக்கு வந்து அஜித் சார் வாங்கியிருக்காங்க. இது வந்து எவ்வளவு பெரிய நல்ல விஷயம்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற விஷயம்.
ஆமா உண்மைதான். ஏன்னா நாட்டுக்கு போய் ஆர்கனைஸ் வைக்கிற மத்தியில மற்ற நாட்டுல இருந்து ஒரு கௌரவமான ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு பாருங்க.
கூப்பிட்டு அவார்டு தராங்க ஒரு மனுஷனுக்கு.
ஆமா,
அது அவர் நடந்தக்கூடிய அந்த அவர் கொண்டோட பர்ஃபார்மன்ஸ், தன்னோட உயிரை தியாகம் பண்ற அளவு ஒரு ரேஸ் சாதாரண விஷயம் இல்லைங்க. 1000 பேஷனேட் இருந்தாலும் உயிரை பண வச்சு செய்யற விஷயம் இல்லைங்களா?
ஆனா அங்க போய் ஒரு இந்தியன் ஒரு தமிழன் சொல்லிட்டு சொல்றதுல அவருக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும்.
பெருமை நிச்சயமா தமிழ்நாட்டுக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை, இந்தியன் லெவல்ல ஒரு பெருமையை வாங்கி கொடுத்துருக்காரு அஜித் சார்.
நம்மளுக்கும் அது பெருமை தான்.
அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை முதல்ல நம்ம சேனல் சிறப்பாக தெரிவிச்சுக்கோம்.
ஆமா,
இதுல நமக்கு எதுக்காக அதை பத்தி பேச வந்தோம்னாக்கா, இந்த பெரிய மீடியாஸ்ல பெருசா கவர் பண்ணல. விஜய் இன்னைக்கு பெரிய மீடியா நடந்தாருன்னா அதை பிடிச்சி மீடியால போடுறாங்க.
அதுதான் உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற விஷயம் நடந்திருக்கு. அங்க இந்தியாவே ஒருத்தர் அசிங்கப்பட்டு இருக்காரு.
ஆமா,
இங்கேயே தமிழ்நாட்டுல இருந்து இடம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு இடையில அங்க வச்சிருக்காங்க. அதுவே மிகப்பெரிய இது.
அது கூட அதோட மிக ஒரு கேவலமான விஷயம்னா 40 பேரை கொண்டுட்டு நான் தான் கொல்ல நீ தான் கொன்னுன்னு சாட்டி விட்டு இருக்காரு. அது ஒரு கேவலமான விஷயம்.
ஆமா, இதுல இது என்ன விஷயம்னா, அஜித் சார் தார்மீகமா அதுக்கு நானும் பொறுப்பு தான். அவருக்கு சம்மந்தமே இல்லைங்க அந்த மனுஷனுக்கு.
ஆமா ஆமா, இப்ப கூட இன்டர்வியூ.
என்ன ஒரு மனுஷன், என்ன ஒரு ஜென்டில்மேன், தன் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்றாங்க. இன்னைக்கு விஜய் சாரால வெளில போக முடியல, கொல்ல முடியலன்றாருல, தன் ஃபேமிலியோட போயிட்டு என்ன கௌரவமா வாழ்றாரு மனுஷன்.
ஆமா,
ஃபேமிலியோட போயிட்டு அவங்க மகன் மகளோட போயிட்டு ஒன்னா சேர்ந்து போட்டோ எடுத்துட்டு அந்த அவார்டை வாங்கிட்டு,
அந்த அவார்டை வாங்கிட்டு கீழே இருப்பாங்க. அவங்க வீட்டுல இருக்க எல்லாத்துக்குமே கூப்பிட்டு அன்பால விட்டு முத்தத்தை கொடுத்து போயிட்டு இருக்காரு அவரு.
ஆமா, அதை பார்க்கும்போது எப்ப என்ன ஒரு அன்பான குடும்பமா இருக்கு, என்ன ஒரு மனிதனா இருக்கா சொல்லிட்டு இருக்கு.
இத இப்ப இது ஏன்னா ஒருத்தவங்க தன்னோட பேஷனட்டை கரெக்டா பண்ணா அவங்க வரைக்கும் போகலாம்.
ஆமா, இன்னைக்கு எங்களுக்கும் வந்து
என்ன சொல்றீங்க? அவர் சம்பாதிக்கிறதான் சினிமா நடிக்காரு, ஆனா அவர் பேஷனேட் என்னவா இருக்குது? Car racing. So அங்கேருந்து அங்க அதனால என்ன பண்றாருன்னா உலகத்தின் உச்சத்தை இவர் தான் உண்மையிலே கெரியர் உச்ச சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு. அவன் கிடையாது.
ஏங்க இவ்வளோ ரேஸு, இவ்வளோ விஷயம், இவ்வளோ கிரேஸு, உலகம் ஃபுல்லா பண்ணிக்கு அஜித்குமாரா யாருன்னு தெரியக்கூடிய அளவுக்கு இருக்காரு.
ஆமா, அஜித்குமார் காரை கொண்டு நிப்பாட்டினாலே அவ்வளவு கும்பல் வந்து நிக்குதாங்க.
தனியா ஒரு ரேசிங் இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருக்காரு அஜித் சார்.
ஆமா,
அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் வந்து டெடிகேஷன் பண்றாரு அந்த ஃபீல்டு. அது அவர் தேர்ந்த ஃபீல்டை ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக போயிட்டு இருக்காரு. ஆனா இவருக்கு ஒரு ஃபோக்கஸ் இல்லை. எந்த துறையில நிக்கிற, சினிமா துறையிலயும் ஃபோக்கஸ் இல்லை.
அதான் அவருக்கு ஃபோக்கஸ் இல்லை. ஒன்னு Tvk, ஒன்னு Dmk, இதுதான் தெரியுது அவருக்கு.
ஐயா வெள்ளம் நடந்தப்ப, வெள்ளம் வந்துச்சு இல்ல, அந்த வெள்ளம் நடந்தப்ப தன் வீட்டையே திறந்து விட்டுட்டு, இன்னைக்கு 1000 நடிகர் 1000 வந்து மண்டபம்லாம் விஜய் சார்லாம் வச்சிருக்காங்க. அவர் அதெல்லாம் மனசு வேணும், நல்லா செய்யல. தன் வீட்டையே திறந்து விட்டு அந்த அந்த இல்லாதவங்களுக்கு வந்து செஞ்சார், இல்லாத பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி சாப்பாடு போட்டார்.
ஆமா,
அது மனித நேயமா? நான் அரசியலுக்கு வந்தாதான் உங்களுக்கு சாப்பாடு போடணுன்றது மனித நேயமா?
அதே மாதிரி அஜித் கையில இருந்து ஒரு பணம் ஒரு உதவியா போகுதுன்னா யாருக்கும் தெரியாது அந்த பணம்.
அதாவது இந்த கை கொடுக்க இந்த கை கொடுக்காதன்ற மனுஷன் அவன் மனிதனா வாழ்ந்துட்டு இருக்காரு அந்த மனுஷன்.
ஏன்னா என் பர்சனல் நம்மளுக்கு தெரியும் இது என்ன நடந்துன்னு சொல்லி.
இங்க வந்து எல்லாத்துக்கும் விளம்பரம். நான் உங்களுக்கு ஒரே சீட்டு கொடுத்துட்டேன்னா அது விளம்பரம். இப்ப இதை கேமரா பார்க்குறேன் பாத்துங்க. அதே மாதிரி ஒரு துப்புரவு பணியாளர் உள்ள வராங்க, அதை எடுத்து விளம்பரம். ஏங்க விளம்பரம் பண்றலாச்சும் இருக்குதாங்க, அவங்கள குறை சொல்லுங்க. இதை சினிமாவே பேசும்போது அரசியல் பேசக்கூடாது நம்ம. இருந்தாலும் அவரை பத்தி பேசினா அரசியல் வந்தாரு இல்லைங்களா, கலந்து மிக்ஸ் ஆயிடுது.
ஆமா,
எனிவே அஜித் சார் ஒரு ஜென்யூன் பர்சனா இருக்காரு.
ஏன்னா எங்க எங்க போய் அவர் கூட்டம் தமிழ்நாடு சரி எங்க போனாலும் சரி, யாரும் என்ன கத்தாதீங்க, அஜித் அஜித் தலை தலை கூப்பிடாதீங்க. ஏன்னா இது வந்து கோவில், இது அமைதியா இருக்கணும், தலைன்னு கூப்பிடாதீங்க, கம்முன்னு வான் பண்றாரு அங்க ரசிகரை.
தன் ரசிகரை அன்பால கண்டிக்கிறாரு, அந்த ரசிகரை கேட்டுட்டு போறாங்க.
கண்டிக்காரு.
ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கம்பேர் பண்ணி பேசுற ரெண்டு ஒரே கால நடிகர் இல்ல.
ஆமா
இங்க இவர் சொன்னா கேட்க மாட்டாங்க. விமான நிலையத்துல பேட்டி விடுறாரு விஜய் சார், பேட்டி விடுறாரு என்னன்னா, யாரும் பின் தொடராதீங்கன்னு. அப்பதான் பின் தொடர்றாங்க.
ஆமா, இப்போ கூட பாத்தீங்களா, நேத்து கூட நடந்தது பாத்தீங்களா, யாரும் பின்னாடி வராங்கன்னா வண்டியில கொடியை பிடிச்சிட்டு கார் உள்ள பூந்துட்டு ஓடிடுறான், Tvk Tvk TV ஓடிடுறான்.
என்னதுங்க? அப்ப எது
அவங்களுக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடு இல்லைல்ல.
உங்க நீங்க சொன்னா கேட்கக்கூடாது ஆள் இல்லைன்னா, அங்க அவர் போட்ட ஒபேத ஆடுற மாதிரி அவர் 1000 அதெல்லாம் அவர் ரசிகர் தான். நினைச்சா கோவப்பட்டுலாம் நம்ம கண்டிக்கிறா நினைக்கலாம். ஆனா அவரை அன்பால சொல்றத புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமா,
அப்ப அந்த பக்குவம் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் உங்க கூட்டத்துக்கு அந்த பக்குவம் இல்லை. நாங்க சொல்ற விஷயம் அதுதான்.
ஆனா அஜித் சார் வந்து எப்படின்னா பயங்கரமா ஜென்டில்மேன். அவருக்கு ரசிகர்கள் தெரிஞ்சு நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க.
ஆமா, அஜித் சார் நிச்சயமா அவர் தான் தெளிவா, அவர் தெளிவா சொல்றாரு இல்லைங்க.
தலைவன் எவ்வழி அவழிதான் தொண்டன், தற்கூரி எவ்வழி அவரிடம் கீழ் தற்கூரியா இருப்பாங்க. அதே மாதிரிதான்
ஏங்க விஜய் வாழ்க அஜித் வாழ்க கத்துறீங்க, நீங்க எப்ப வாழ போறீங்கன்னு கேக்குறாரு.
அதை சொல்லுங்க வாழமுடிச்சு
அவர் மனிதனா இல்ல அப்படி சொல்றோம் மனிதனா?
தளபதி நாங்க தான் கோடிகளே உத்தரவிட்டு உங்கள் விஜய் வரட்டாங்க. அவனுக்கு அவனே தற்பெருமை பாடிட்டு பாட்டு பாடுவான்.
அதனால தன் பட்டத்தை வேணான்றாங்க. அஜித் குமார் மட்டும் கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க, தலைன்னு கூப்பிடாதீங்க.
கூடுங்க.
ஆனா இன்னைக்கு கால தலைன்னு டைட்டில் கிடையாது தலைவரே.
விஜய் சொல்லுவாரா, என்னை யாரும் வந்து தளபதி, சின்ன தளபதி, குட்டி தளபதி கூப்பிடாதீங்க, என்ன ஜோசப் விஜய் கூப்பிட சொல்லுவாரா?
எங்கங்க இந்த இப்ப வர பாட்டுல ஏங்க ஒரே ஒரு பாட்டு ரஜினி வச்சுட்டாரு. என்ன கேட்டா தலைவர் சூப்பர் ஸ்டார்டான்னு சொல்லிட்டு. அதுல இருந்து சரி அவராவது அவர் ரைட்டு ஃபீல்டுல இருக்காரு, அவர் ஒரு பெரிய மனுஷன் வச்சுக்கலாம், அவர் வச்சாரு.
ஆமா,
இவர் ஏன் அதை நிரூபிக்கணும்? தளபதி தளபதி எல்லா பாட்டுலயும்.
அவரு 100 படம், ரஜினிகாந்த் 100 படம் நடிச்சுட்டு அவர் ஒரு உச்ச நட்சத்திரத்துல நம்பர் 1 இந்தியாவில பெரிய ஆளா இருக்காரு. இவன் என்னவா இருக்கான்?
ஆமா
ரொம்ப மடுவாளா இருக்கான்.
இல்லைங்க, அவர் சொல்லிக்கிறாருன்னா ரைட்டு. அவர் வந்து அவர் விருப்பம், அவங்க ஃபேன்ஸ் என்ன, அவங்க ஃபேன்ஸ் தான் எப்படின்னா பக்குவப்பட்டவங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லும்போது கிரேஸா இருக்கு.
ஆமா,
உங்க ஃபேன்ஸ் வந்து நீங்க இளைஞர் ஃபேன்ஸ் தான் வச்சிருக்கீங்க. இவருக்கே தளபதி தளபதி ஒரு ஒரு பாட்டும் தளபதி, ஒரு படத்துல தளபதி, அடுத்த படம் தளபதி, அடுத்த படம் தளபதி. ஏன் உங்களுக்கு தளபதின்ற பேரு மறைஞ்சே போய் சொல்லிட்டு உங்களுக்கு பயம் இருக்கும் போது ஒரு மனுஷங்க எனக்கு டைட்டிலே வேணாம், எனக்கு
என்ன அஜித்குமார் கூப்பிடுங்க, இல்ல ஏற்கனவே கூப்பிடுங்க.
ஐயா அவருக்கு அல்டிமேட் ஸ்டார் பட்டம் கொடுத்தாங்க, வானான்ட்டாரு.
மன்றத்தை கலைச்சவர்ல அவரு.
ஆமா வானான்ட்டாரு. ஏகே என்னது என்னது தலை தலைன்னு கூப்பிட்டாங்க, வேணான்ட்டாரு. கடவுளே அஜித்தே கட்டா தயவு செஞ்சு கத்தாதீங்கன்ட்டாரு.
ஆமா, அதையும் சொல்றாரு.
இந்த மாதிரி ஒரு மனுஷனை எவ்வளவு சிம்பிளிசிட்டி முடியுமோ அப்ப அவன் மனிதனா இவன் மனிதனா கொஞ்சமா சிந்திங்க மக்களே.
இவர் அஜித் சார் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம கெரியரை நம்ம பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த உயர்வான நம்ம போகலாம், நம்ம கூட இருக்கணும் கூட்டு போகலாம் சொல்றாரு. இந்த தற்குறியன்ஸ் வந்து வந்து நீங்க எல்லாம் உங்க போனஸும் வேணாம், உன் சம்பளமும் வேணாம், என் தளபதி என்ன அழைச்சிட்டான் நாங்க போறேன்னு சொல்றாங்க பாருங்க.
அந்த ஒரு வார்த்தையிலேயே போதுங்க உங்களுக்கு. அவர் விஜய் ரீசெண்டா விஜய் சார் பேசின கூட தற்கூரி நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு விளக்கம் மக்களை மாத்தி விட்டாரு. மக்களை சொல்லல, இந்த மாதிரி பேசுற ஒரு சில பேரை தான் தற்கூரின்னு ஒரு குறிப்பிடுறாங்க.
சொல்லுங்க
குறிப்பா புஷியானந்த் சொன்னாரு, இவர் சொன்னது பாயிண்ட சொன்னாரு. அந்த பாயிண்ட பாருங்களா, வேலையை வேணாம் எதுவும் வேணாம், நான் காட்சி தான் மீட்டிங் தான் வருவான், என்ன நான் மட்டும் தான் மட்டும் வாழ்ந்தா போறேன்னு நினைக்கிறோம் தலைவனா.
அஜித் சாரே, இனி என் படத்துக்கு வராத, நீ என்னை வந்து புகழ்ந்து பாடாத, உன் வேலையை நீ உன் வீட்டை பாருங்க, அப்பா அம்மா பாரு, நீ நல்லா சம்பாதிச்சு முன்னேறு முன்னேறு, சந்தோஷமா இருந்தா வேணா என் படத்தை வந்து பாரு, அது கூட சொல்ல அவரு அப்படி சொல்லிட்டு போறாரு அவரு.
அதாவது டாப் உண்மையாலுமே சொல்லாங்க, Tamil சினிமால இப்போதைக்கு விஜய் டாப் இல்லை, அஜித் தான் டாப் 100%.
அஜித் தாண்ட
என்ன காரணம், அவர் எல்லாத்துலயுமே கிரேஸ் இருக்காரு. அவருக்கு வேணாம் வேணாம் சொல்ல சொல்லதான் மக்கள் அவர் பின்னாடி போறாங்க.
கேக்குது.
மக்கள் எல்லாம் ரசிகர்கள் கூடுறாங்க போறாங்க, அவங்களை தடுத்து நிறுத்துறாரு, சொன்னா கேக்குறாங்க.
ஆமா, ஏங்க இங்க தமிழ்நாட்டுல நடக்கிற ரேஸ் இல்லைங்க, அங்க யூஏல நடக்கிற ரேஸுக்கு இவங்க அவ்வளவு கூட்டம் நிக்குது. பாருங்க சார், என்னடா இது ஒரு கூட்டமா இருக்கு, என்னடா இது ஒரே சத்தமா இருக்கு பார்த்தா அப்புறம் தான் பாக்குறாங்க ஏகே அஜித் அப்படிதான் இவர் யாருன்னு சொல்லி கூகுள் பண்ணி பாக்குறாங்க.
ஏங்க அந்த கார்
அப்போ நெருப்பா இருக்காங்க எல்லாம்.
ஐயா பொதுவா கார் ரேஸுக்கு அந்த அளவுக்கு பெருசா கூட்டம் கூட கூட்டி போக மாட்டாங்க.
ஆமா,
ஆனா அஜித் சார் வராது தெரிஞ்சோடனே அந்த கூட்டம் அதிகமாயிடுச்சு.
அதிகமாயிடுச்சு.
ஏன்டா இதில் இத்தனை ரேஸ் நிறுவனம் யோசிக்குது, ஏன் இவ்வளவு நாள் இல்லாம நம்ம கூட்டத்துக்கு ஏன் இவ்வளவு அதிக பேர் வராங்க? பார்க்கும்போது அங்க ராஜேஷ்குமார் சார் ஒருத்தர் இருக்காங்க. அவர் யாருன்னு விசாரிக்கும் போது பெரிய நடிகராக இருக்கார் தமிழ்நாட்டுல.
ஆமா,
அவர் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, எங்களுக்குமே அவர் ஸ்டார் தான் சொல்லிட்டு அந்த ஊரை சேர்ந்தவங்களே பேட்டி விடுற அளவுக்கு அவர் கிரேஸ் இருக்கு. அவர் மனிதன் யா, தற்பெருமை காட்டிக்கல, உண்மையா உழைப்பால உயர்ந்த மனிதன் அவர் தான், நீங்க கிடையாது. ஏன் உங்களுக்கு கம்ப்ரமைஸ்? நீங்க அரசியல், நீங்க சினிமாவில் அவர் டாப்ல இருக்கலாங்க, அரசியல்ல ஏன் ஒரு ஜீரோ.
ஜீரோ தான் சினிமாலும் ஜீரோ தான்.
இதுதான் எங்களோட கான்செப்ட்.
தன்னை தானே போன்னு சொல்லிக்காரு, ஒரு படம் கூட ஒழுங்கா வரல.
இல்லைங்க, கடைசி 4 படம் அவர் படத்தை ஏத்துட்டாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, கடைசி நல்லா பாருங்க, அவர் நல்ல 200 கோடி சம்பளம் சொல்றாங்கல்ல, எந்த படத்துல 200 கோடி சம்பளம் வந்தா அவங்க ஃபேன்ஸ் வந்து கமெண்ட்ஸ் தெரியும், அழுவ சொன்னா கமெண்ட்ஸ் வந்து அழுவுங்க, அது நாகரிகமா அழுவுங்க. தற்கூரித்தனமா அந்த மாதிரி கெட்டவார்த்தை பேச தற்கூரி தான். அப்ப நீங்க பேசுறீங்களா தற்கூரி தான். இப்ப இதுலயே சொல்றேன் பாருங்க, யார் யாரெல்லாம் கெட்டவார்த்தை பேசுறீங்களோ, யார் யாரெல்லாம் குறை சொன்னா குறை சொல்றீங்களோ, அவங்களாம் தற்கூரி தான். அப்ப நீங்க தற்கூரி தான். அவ்வளவு வேலை முடிஞ்சிச்சு.
நன்றி, வணக்கம். அஜித்குமார் சாருக்கு இந்த அவார்டு வாங்கினதுல எங்களுக்கு சந்தோஷம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து சேனல் ஆதரவு கொடுங்க.
ஆமா, மறுபடியும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், thank you.